மொபைலில் சூப்பரான tennis கேம் விளையாட ஆசைப்பட்டால் இந்த மினி tennis பெர்ஃபெக்ட் ஸ்மாஷை விளையாட செய்யலாம். அதன் சூப்பர் கிராபிக்ஸ் மற்றும் புதுபுது அம்சங்கள் பார்வையாளர்களை ஈர்க்க செய்கிறது. இந்த கேமில் 10க்கும் மேற்பட்ட tennis மைதானங்கள் உள்ளன. ஒவ்வொரு லெவல் அதிகரிக்கும் போது புதிய மைதானங்கள் அன்லாக் ஆகும். சென்ட்ரல் பார்க் அல்லது மேன்சன் அமைப்பு என எதுவாக இருந்தாலும், கேமின் வைப் சூப்பராக இருக்கும். tennis கேமின் அடிப்படை விதிகளை டுடோரியல் முடிப்பது மூலம் கற்றுக்கொள்ளலாம். போட்டியில் வெற்றி பெற 6 புள்ளிகள் தேவைப்படுவதால், முடிந்தவரை பந்தை எதிர் போட்டியாளரிடம் இருந்து தூரமாக அடிக்க முயலுங்கள். இந்த கேமில் lob, slice, topspin என 3 விதமான ஷாட்கள் உள்ளன. அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் மட்டுமே வெற்றி பெற முடியும். நீங்கள் வலைக்கு அருகில் இருக்கையில் lob பிரஸ் செய்தால், பந்தை மிஸ் செய்ய வாய்ப்புள்ளது. நீங்கள் விளையாட பயன்படுத்தும் அவதாரின் திறன்களை சரியாக கவனிக்க வேண்டும். ஓடும் வேகம், பந்தை அடிக்கும் வேகம் மற்றும் அவர்கள் பயன்படுத்தும் ஷூ, tennis பேட் போன்ற பொருட்களையும் செக் செய்ய வேண்டும். அவதாரின் திறன் அல்லது பயன்படுத்தும் பொருட்களை அப்கிரெட் செய்வது அவசியமாகும். அவை பெரும்பாலும் மேட்சியில் வெற்றி பெற்றால் கிடைக்கக்கூடும். கோல்டு காயின் பயன்படுத்தியும் அப்கிரெட் செய்யலாம். தினமும் கேமில் வரக்கூடிய டாஸ்கை முடிப்பது மூலம் வெகுமதிகளை பெற முடியும். டெய்லி மிஷின் மற்றும் பாயிண்ட் மிஷின் என இரண்டு டாஸ்க் உம் முடிக்க வேண்டும். கேமின் பொக்கிஷமான கோல்டு காயினை பல வழிகளில் சேகரிக்க செய்யலாம். டெய்லி டாஸ்க், விளம்பரங்கள் பார்ப்பது அல்லது உண்மையான பணத்தை கொண்டு காயின் வாங்க செய்யலாம். இந்த கேமில் ஆன்லைன் போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் உள்ளது. நீங்கள் உலகம் முழுவதும் உள்ள போட்டியாளர்களுடன் மோத செய்யலாம். நிஜ போட்டியாளர்களுடன் மோதுவது கூடுதல் த்ரில்லாக இருக்கக்கூடும்.